நான் கொரியனாக மாற ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்ன தான் மாறினாலும் அவங்க ஈஸியாக அடையாளம் பண்ணிடுறாங்க எங்களை.
அவர் என்ன தான் கொரியனா பேசினாலும், நான் இது நம்ம புள்ளனான்னு ஒரு டயலாக் வரும்ல, அதான் இது நம்ம புள்ளனா அப்படின்னு இருந்துச்சு.
கொரியன் இதுலேயே காஸ்டியூம் மட்டும் தான் சார் பிடிக்கும். ஏன்னா மற்ற இந்த ஸ்கின் ப்ராடக்ட் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் சரி நம்ம இங்கே சென்னை வரோம், இவ்வளோ தூரம் வரோம், நம்ம ஏதாச்சும் காஸ்டியூம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கொரியன் கடைக்கு போயிட்டு, ஆனால் எனக்கு பார்த்தோன்னே நல்லா கொரியன் மாதிரி தெரியணும்னா, ஏன்னா கொஞ்சம் கலராக தான் இருக்கேன், காஸ்டியூம் மட்டும் போட்டால் போதும் எப்படியோ கொரியன் மாதிரி தெரியவேணா, சரி பார்த்தோன்னே ஒரு காஸ்டியூம் கொடுண்ணா அப்படின்னு சொன்னதுக்கு, டே தம்பி நீ ஆல்ரெடி கொரியன் மாதிரி தான்டா இருக்க, நீ தூரத்தில் இருந்து பார்த்தாலும் கொரியன் மாதிரி தெரியணும்டா, அது மாதிரி உனக்கு ஒரு காஸ்டியூம் தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செட்டு தந்தாருண்ணா. காஸ்டியூமை வீட்டில் காமிக்கிறேன், என்னடா உனக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன்ட்டு உங்கள் அப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க, இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஃபஸ்ட்டு அசிங்கம் இங்கேயே பட்டாச்சு, சரி அடுத்து பார்த்துக்கலான்ட்டு ட்ரெஸ் எடுத்து மடிச்சு வச்சு நைட்டோட நைட்டாக ட்ரெயின் ஏறி வந்துட்டேண்ணா. சரி ட்ரெயின் ஏறினோன்னே என்னடா அப்படின்ட்டு சீட்டு ட்ரெயினில் சீட்டு இல்லை. சரி நின்றுக்கிட்டே வந்தால் ஒரு பையா வந்து பையா ஆ அப்படின்னு கேட்டாங்க. என்னடா அது கொரியன் மாதிரி ட்ரெஸ்ஸு கொடுத்தாருன்னு பார்த்தா கேட்குறாங்க அப்படின்ட்டு. நான் அவர் எங்களை ஹிந்திக்காரன்னு நினச்சிட்டாரு. ஆனால் நான் தமிழ்னா நான் இப்போ தான் சென்னைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரின்ட்டு சரி இன்னொரு காஸ்டியூம் தான் இருக்கே அங்கே போய் மாசை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த காஸ்டியூமை போட்டு வந்து இங்கே நிற்கிறேன். அவர் நேற்றே சொன்னார், சரி தூரத்தில் இருந்தாலே கொரியன் பாய் மாதிரி இருக்காரு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு. இவங்க நாலு பேர் பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க, அப்போ கூட என்ன கொரியன் பாயின்னு கண்டுபிடிக்கல. நம்ம திருப்பி எப்பவும் போலே மாறிடலாம், டவுசர் பேண்ட்டு போட்டே சுற்றலாம் அப்படின்னு நினச்சேன். டவுசர் பேண்ட் சரி டவுசர் பேண்ட்டு போட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா,